ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சாகித்திய அகாதமி விருது பெற்ற நூல்கள், அதோடைய ஆசிரியர்கள், 10 நூல்களுடைய ஆசிரியர்களை நீங்கள் தான் சரியாக கண்டுபிடிக்க போறீங்க. சாகித்திய அகாதமி விருது பெற்ற நூல்கள், அதோடைய ஆசிரியர்கள் ஃபுல் வீடியோவாக நம்ம வந்து ஏற்கனவே அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் வந்து டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் எந்த இடத்தையும் தள்ளி தள்ளி பார்க்காம வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து இந்த கொஷினுக்கான ஆன்சரை உங்களுக்கு கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். இதற்கான சரியான ஆன்சரை பார்த்தலாமா? 14 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்க கூடாது. இதை கூறும் சட்டப்பிரிவு எது? ஆப்ஷன் சி சரியான விடை, சட்டப்பிரிவு 24. 14 வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்க கூடாது. இதை கூறும் சட்டப்பிரிவு 24. இந்த 10 கொஷினுமே கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கொஷின் நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த கொஷினையே வேறு வேறு கேள்வி கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த கொஷினை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. 1955ஆம் ஆண்டு தமிழ் இன்பம் கட்டுரை தொகுப்புக்கு சாகித்திய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் யார்? ஆன்சர் ராபி சேதுப்பிள்ளை. இந்த நூல் பார்த்தீங்க அப்படின்னா சாகித்திய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் 1955 தமிழ் இன்பம். இது வந்து கட்டுரை தொகுப்பு. ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. கொஷின் 2, 1966ஆம் ஆண்டு வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு, இது வந்து வாழ்க்கை வரலாறு என்ற நூலுக்கு சாகித்திய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் யார்? ஆன்சர் ம.பொ. சிவஞானம். 1966ஆம் ஆண்டு சாகித்திய அகாதமி விருது பெற்ற நூல் வந்து வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு, இது வந்து வாழ்க்கை வரலாறு. ஆசிரியர் ம.பொ. சிவஞானம். இவர் வந்து சிலம்பு செல்வர் என்றும் அழைக்கப்படுகிறார். கொஷின் 3, 1972ஆம் ஆண்டு சில நேரங்களில் சில மனிதர்கள், இது வந்து ஒரு நாவல். இந்த நூலுக்கு சாகித்திய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் யார்? ஆன்சர் ஜெயகாந்தன். 1972ஆம் ஆண்டு சில நேரங்களில் சில மனிதர்கள், இந்த நாவலுக்கு சாகித்திய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் வந்து ஜெயகாந்தன். அடுத்ததா கொஷின் 4, 1973ஆம் ஆண்டு வேருக்கு நீர் இந்த நாவலுக்கு சாகித்திய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் யார்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணன். 1973ஆம் ஆண்டு வேருக்கு நீர் இந்த நாவலுக்கு சாகித்திய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா சாகித்திய அகாதமி விருது பெற்ற முதல் பெண். அடுத்ததா கொஷின் 5, 1980ஆம் ஆண்டு சேரமான் காதலி இந்த நாவலுக்கு சாகித்திய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் யார்?
ஆன்சர் கண்ணதாசன். 1980ஆம் ஆண்டு சேரமான் காதலி நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் கண்ணதாசன். கொஷின் 6, 1996ஆம் ஆண்டு அப்பாவின் சிநேகிதர் சிறுகதை தொகுப்புக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் யார்? ஆன்சர் அசோகமித்திரன். 1996ஆம் ஆண்டு அப்பாவின் சிநேகிதர் இது வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு. இதற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் வந்து அசோகமித்திரன். கொஷின் 7, 1998ஆம் ஆண்டு விசாரணை கமிஷன் இது வந்து ஒரு நாவல். இதற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர்? ஆன்சர் சா கந்தசாமி. 1998ஆம் ஆண்டு விசாரணை கமிஷன் என்ற நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் சா கந்தசாமி. கொஷின் 8, 2001ஆம் ஆண்டு சுதந்திர தாகம் என்ற நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் யார்? ஆன்சர் சி சு செல்லப்பா. 2001ஆம் ஆண்டு சுதந்திர தாகம் இது வந்து ஒரு நாவல். இதற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் சி சு செல்லப்பா. அடுத்ததாக கொஷின் 9, 2022ஆம் ஆண்டு கலாபாணி இந்த புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் யார்? ஆன்சர் மு ராஜேந்திரன். 2022ஆம் ஆண்டு கலாபாணி புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் மு ராஜேந்திரன். கொஷின் 10, 2023ஆம் ஆண்டு நீர்வழி படுவும் இந்த புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் யார்? ஆன்சர் ராஜசேகரன். இவருடைய புனைப்பெயர் தான் தேவி பாரதி. இந்த கொஷினை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2023ஆம் ஆண்டு நீர்வழி படுவும் புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆசிரியர் ராஜசேகரன். இவருடைய புனைப்பெயர் தேவி பாரதி. சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல்கள், நூல் ஆசிரியர்கள்னு சொல்லிட்டு தனி வீடியோ ஒன்று மேக் பண்ணியிருந்தோம். அது நண்பர்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காத நண்பர்கள் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய வீடியோ லிங்க்கு கொடுக்குறேன். பிடிஎஃப்பும் அதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போயிட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ கீழே இருக்கிற அந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த 10 கொஷினில் நீங்கள் எத்தனை கொஷினுக்கு சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கூடுதல் வினா கொஷின் 1, செய்யுள்களின் கருத்தை அழகுபடுத்துவது எது? ஆன்சர் அணி. செய்யுள்களின் கருத்தை அழகுபடுத்துவது அணி. கொஷின் 2, உவமை உவமேயம் இரண்டும் ஒன்றே என்று தோன்றக்கூறும் அணி எது? ஆன்சர் உருவகம். உவமை உவமேயம் இரண்டும் ஒன்றே என்று தோன்றக்கூறும் அணி உருவகம்.
கொஷின் 3, புகழ்வது போல பழிப்பது, பழிப்பது போல புகழ்வது டேஸ் ஆகும். ஆன்சர் வஞ்சக புகழ்ச்சி அணி. புகழ்வது போல பழிப்பது, பழிப்பது போல புகழ்வது, அது வஞ்சக புகழ்ச்சி அணி. கொஷின் 4, பின்வரு நிலை அணியின் வகை. ஆன்சர் 3. பின்வரு நிலை அணியின் வகை 3. அவை சொல் பின்வரு நிலை அணி, பொருள் பின்வரு நிலை அணி, சொற்பொருள் பின்வரு நிலை அணி. கொஷின் 5, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு இக்குறட்பாவில் இடம்பெறும் அணி. ஆன்சர் சொற்பொருள் பின்வரு நிலை அணி. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இந்த குறட்பாவில் இடம்பெற்றிருக்க அணி சொற்பொருள் பின்வரு நிலை அணி. கொஷின் 6, மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல். ஆன்சர் வைப்பு. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. இசை என்பதன் பொருள். ஆன்சர் புகழ். இசை என்பதன் பொருள் புகழ். விஜயா இந்தியா என்ற இதழ்களை நடத்தியவர். ஆன்சர் பாரதியார். விஜயா இந்தியா என்ற இதழ்களை நடத்தியவர் பாரதியார். கொஷின் 9, சந்திரிகையின் கதை நூலின் ஆசிரியர். ஆன்சர் பாரதியார். சந்திரிகையின் கதை நூலின் ஆசிரியர் பாரதியார். தமிழ்த்தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர். ஆன்சர் பாரதிதாசன். தமிழ்த்தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். மொழிக்குரிய ஒழுக்க முறைகள் டேஸ் எனப்படும். ஆன்சர் மரபு. மொழிக்குரிய ஒழுக்க முறைகள் மரபு எனப்படும். கொஷின் 12, திணை டேஸ் வகைப்படும். ஆன்சர் 2. திணை உயர்திணை, அஃறிணை என 2 வகைப்படும். பால் டேஸ் வகைப்படும். பால் டேஸ் வகைப்படும். ஆன்சர் 5. பால் 5 வகைப்படும். அவை ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். கொஷின் 14, இவ்வுலகம் டேஸால் ஆனது. இவ்வுலகம் டேஸால் ஆனது. ஆன்சர் ஐம்பூதங்கள். இவ்வுலகம் ஐம்பூதங்களால் ஆனது. கொஷின் 15, எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது டேஸ் என்பர். ஆன்சர் அளபெடை. எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது அளபெடை என்பர். கொஷின் 16, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்கள் கொண்டது? தொல்காப்பியம் எத்தனை அதிகாரம்னா 3 அதிகாரங்களை கொண்டது. அவை எழுத்து, சொல், பொருள் என 3 அதிகாரங்களை கொண்டது. கொஷின் 18, தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஸ் காரணமாக அமைந்தது. ஆன்சர் அச்சுக்கலை. தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற அச்சுக்கலை காரணமாக அமைந்தது. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வட்டு எழுத்து. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து வட்டெழுத்து என அழைக்கப்படுகிறது.
கொஷின் 20, தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர்? ஆன்சர் தந்தை பெரியார். தமிழ் சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார்.
இந்த கொஷின் நல்லா கவனிச்சு பாருங்க. பின் வருவனவற்றில் பூதலிங்கம் ஆய்வுக்குழு எதனுடன் தொடர்புடையது? இந்த கொஷினுக்கு ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கொஷினுக்கான ஆன்சரை அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.